Retro Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வர நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நடந்திருக்கிற Sukran உடைய பயிற்சி, அதாவது நம்ம கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு தன்னோட உச்ச வீடான மீன ராசிக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மே முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த நிலை தொடர்றதா இருக்குது. இந்த Sukran உடைய நிலை வந்து ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுகபோகங்களையும் வாழ்விற்கு வாழ்வியலுக்கு தான ஆன அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா Sukran தான். அதே நிலையில் வந்து தன்னோட பகை பகையாளர்களுக்கு, பகை ராசிக்காரர்களுக்கு இவரை போல் வந்து ஒரு கடுமையான ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடியவரை நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரியான மிக முக்கியமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த Sukran உட நிலை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்ற பற்றி பார்க்க போகிறோம். ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி முதல் மே முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உச்சமடையக்கூடிய இந்த Sukran வந்து கடகராசிக்காரர்களான உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறார் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் வந்து யாரையுமே வந்து பகைச்சிக்காமல் எல்லாரோடும் ஒரு நட்புணர்வோடு செயல்படணும்னு விரும்பக்கூடிய ராசிக்காரர்களாக இருந்துகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் எந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும், எந்த இடத்துல நம்ம இறுக்கி பிடிக்கணும் அப்படின்ற ப விஷயங்கள் நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கடகராசிக்காரர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா கடல் சார்ந்த வணிகங்களில் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாகவும், வணிகம் மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமாக போய் வரக்கூடிய வேலைக்காக வெளிநாடு போய் தங்கி வேலை பார்த்து அதனால பல உயர்வுகளை அடையக்கூடிய ராசிக்காரர்களாகவும் இந்த கடகராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரர்களுக்கு வந்து எதனால யாரையும் எதிர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு பண்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களோடையும் ஒரு நட்பு அல்லது சமம் இந்த நிலையை தொடரக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் தான். சந்திரன் வந்து மனோகாரகன். ஒருத்தரோட மனசை வந்து ஈஸியாக புரிஞ்சக்கூடிய ஒரு ராசி அதிபதியே மனோகாரகனாக வர்றதுனால ம ஒருத்தவங்க மனம் அறிஞ்சு செயல்படக்கூடிய தன்மையில் வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். இவ்வளோ சிறப்புகள் மிக்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த Sukran என்ன மாதிரியான யோக பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sukran யார் அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கும் வண்டி வாகன யோகங்கள், தாயார் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து இந்த Sukran தான். சு Sukran வந்து சுகபோகக்காரகன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒருத்தரோட வசதி வாய்ப்பு, ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது, த ஒரு வசீகரத்தை வசீகரமிக்க ஒரு நபர்களாக ஒருத்தர் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு அதுக்கெல்லாம் அடிப்படையாக காரணம் இருக்கக்கூடிய Sukran உடைய நிலை தான். அந்த நாலு பதினொன்று வரக்கூடிய அந்த Sukran வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பாக்கியஸ்தானமான திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ இருந்தால் நன்மைகள் மட்டுமே செய்யும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நான் உங்கள் ஸ்தான அடிப்படையில் ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் வண்டி வாகன யோகங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் தாயாரை குறிக்கக்கூடிய நாலாம் ஸ்தானத்துக்குமான வீடு மனையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் அதிபதியான Sukran வந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்றது ஒரு மிக சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு செய்தி நமக்கு எல்லாத்துக்குமே. கடகராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வகையிலெல்லாம், அதாவது உங்களோட லாபத்துலேயும் சரி, உங்களோட வண்டி வாகன யோகங்கள், ஆசைப்பட்ட வண்டியை வாங்குறது, வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், ஆரோக்கியம் இதெல்லாமே வந்து மேம்படுறதுக்கு இந்த Sukran நிலை ரொம்ப முக்கியம். அந்த Sukran வந்து உச்சம் பெறார். சு உச்சம் உச்சம் பெறார் அப்படின்னா முழு பலம் அடைகிறதா அர்த்தம். Sukran பொதுவாகவே Sukran உச்சம் பெற்ற Sukran அப்படின்னா வந்து என்னென்ன மாதிரியான நற்பலன் கொடுப்பாங்கன்னா, வெளிநாடு பயணங்கள், தொடர் பயணங்கள், அதாவது ம எல்லாமே வந்து ஒரு இன்ப சுற்றுலா மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த பயணங்களையும் கொடுக்கக்கூடியவர் வந்து Sukran தான். அவர் உச்சம் பெற்று மீன ராசியில் இருக்கும்போது இந்த நிலை, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இது மூலியமான நல்ல ஆதாயங்கள், பயணங்கள் மூலியமாக பல ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். நீண்ட நாள் முயற்சி பண்ணி போக முடியாமல் இருந்த இடங்களுக்கு, போக முடியாமல் இருந்த நாடுகளுக்கு பயணிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்குது. அது மூலியமாக ஆதாயங்களும் இருக்கும். சும்மா நம்ம போனோம் வந்தோம் மட்டும் இல்லாமல் அவர் திரிகோணஸ்தானமாக உங்களுக்கு ராசி பாக்கியஸ்தானமும் அந்த ஸ்தானம் வர்றதுனால அங்கே இருக்கக்கூடிய Sukran உடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. இன்னும் ஒரு சிறப்பு நான் சொல்லிடுறேன். அந்த பாக்கியஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ Sukran ராகு போய் இணைய போகிறார். இந்த ராகு இணைவு, Sukran உக்கு ராகு இணைவு அப்படின்றது வந்து ராகுவுக்கு சுபத்துவம். ராகு வந்து அசுப கிரகம், அவருக்கு வந்து முழு சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ராகுவோட இந்த Sukran உடைய நிலை இருக்க போது. இந்த மாதிரி பல வகையில் வந்து இந்த Sukran உக்கு ராகுவாலையும் ராகுவுக்கு Sukran ஆலையும் ரெண்டுமே சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாய காலமாக இந்த காலத்தை நம்ம எடுத்துக்க முடியும். மே பதினொன்று வரைக்கும் மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா Sukran மே முப்பத்தொன்னுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா Sukran வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு தான் வரப்போகிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது நீங்கள் இப்போ எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் அது தொழில் தொடர்பாக நீங்கள் பயணிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து அந்த மே முப்பத்தொன்னுக்கு பிறகும் Sukran ஆலும் ஆதாயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். வரிசையாக தொடர்ந்து Sukran ஆதாயம் கொடுத்துட்டே தான் இருக்க போகிறாரு. இது போக வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதியான குரு வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இப்போ தொடர்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து மே பதினோராம் தேதி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். பன்னெண்டாம் இடத்துக்கு அவரும் வர்றதுனால இதுவும் வெளி பன்னெண்டாம் இடமும் வெளிநாடு வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக வர்றதுனால, விரயஸ்தானங்களாகவும் வர்றதுனால சுப விரயங்களையும் வெளிநாட்டு பயணங்கள் மூலியமாக ஆதாயங்களையும் குருவும் கொடுக்க போகிறாரு. அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் இணைஞ்சு உங்களுக்கு யோகங்களை செய்ய போகிற ஒரு அற்புதமான காலமாக இந்த சுக்கிர பயிற்சி காலம் மட்டும் இல்லாமல் குருவுடைய நிலையும் சனியுடைய நிலையும் ராகுவுடைய நிலையும் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக வந்து இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அது போக வந்து தனிப்பட்ட குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் சரி, திருமண முயற்சிகள் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் கைகூடுறதுக்கும், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக சரியாகி நிம்மதி ஏற்படுறதுக்கும், பணம் புழக்கம், குறிப்பாக வந்து பணப்புழக்கம் இருந்தால் தான் மனசில் மகிழ்ச்சி இருக்குன்ற வகையில் வந்து பணம் நல்ல விதமாக கையில் புழங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலமாகவும் இந்த Sukran உடைய காலம் இருக்க போது. தொடர்ந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மே பதினொன்றாம் தேதிக்கு மேலே நடக்க வைக்கக்கூடிய குருவுடைய பயிற்சியுமே உங்களுக்கு வந்து அனுகூலம் மறைகிறாருன்னு நினைக்க வேணாம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு மறைஞ்சிறாருன்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவருமே உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பாரு. ஏன்னா Sukran உக்கு கேந்திர தொடர்பில் வந்துடுறாரு, ராகுவுக்கு கேந்திர தொடர்பில் வர்றாரு, ராகுவுக்கு நாலாம் இடம் வருது, ராகுவுக்கும் Sukran உக்கும் நாலாம் இடத்துல குருவும், குருவுக்கு பத்தாம் இடத்துல Sukran உம் ராகுவும் வர்றதுனால நிச்சயமான முறையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் கடகராசிக்காரவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த online trading, transport, travel, finance இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல யோகமான ஒரு அற்புதமான ஒரு காலம், பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு காலமாகவும் இந்த காலம் இருந்துகிட்டு இருக்குது. பல நல்ல உன்னதமான யோகங்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதான் வந்து உண்மை. இதெல்லாம் கோச்சாரப்படி நம்ம சொல்லக்கூடிய பலன்களாக சொல்லியிருக்கோம். கோச்சாரப்படி உங்கள் ராசிக்கு குரு இங்கே இருக்கார், சனி இங்கே இருக்கார், ராகு இங்கே இருக்கார் அப்படின்ற பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இதன் அடிப்படையில் நல்ல யோகமான காலம், அதில் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. இது போக உங்களோட தனிப்பட்ட சுயஜாதக ஆய்வும் ரொம்ப முக்கியம். அதையும் இணைச்சி நம்ம கோச்சார பலனையும் உங்களோட சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசி அதிபதி, லக்னாதிபதி மற்றும் உங்களுடைய தசா புத்தி, இப்போ அந்த தசா புத்தின்னு சொல்லி இப்போ உங்களோட நடப்பு நேரம், அந்த நேரத்துக்கு உங்களை எந்த கிரகம் வந்து உங்களை ரூல் பண்ணிகிட்ருக்கு, அந்த ரூலிங் கிரகத்தோட ஸ்தானம் என்னவாக இருக்குது ராசி லக்ன அடிப்படையில், இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி கலந்து ஒரு சரியான துல்லியமான நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கும் போது இன்னும் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான யோகங்கள் அடைவீங்கன்றதில் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அது போக வந்து உங்களுடைய கோச்சார கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கறதுல தான் இருக்காங்க. அதில் உங்களுக்கு துளியும் சந்தேகம் வேணாம். ராகு சனியை உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. குரு மறைகிறாருன்னு நினைக்காங்க. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி குரு மறைஞ்ச குரு உங்களுக்கு நல்ல யோகங்களை செய்யப்படுறாரு. பல புண்ணிய தர்ம காரியங்கள் நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. அதன் மூலமாக பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. ஸோ பல வகையிலையுமே தொழில் சார்ந்தும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, கல்வி படிச்சிருக்கக்கூடிய க மாணவர்களுக்குமே சரி, நல்ல ஒரு உன்னதமான யோகமான காலமாக இந்த காலம் இருந்துகிட்டு இருக்குது. திருமணம் இந்த மாதிரி சுபகாரியங்கள், வீடு மனை வாங்கக்கூடிய இந்த மாதிரியான நல்ல விஷயங்களில் ஈடுபடணும்னு நினச்சி அதை அதை அடையணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் குரு அருளாலையும் Sukran உடைய அருளாலையும் அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை தொடர்ந்து இந்த இந்த தொடர்ந்து பயணிச்சுட்டே இருங்க. பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அது போக வந்து உங்களோட வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம், பக்தியும் முக்கியம். இங்கே கோச்சார கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்க போகுது. உங்களுடைய சுயஜாதகத்துலையும் உங்களுடைய ஜ தசாபுத்தி காலங்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் பல வெற்றிகள் நீங்கள் அடைவீங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் இன்னும் மென்மேலும் பெருகணும் அப்படின்னா வந்து நம்ம செய்யக்கூடிய தானமும் தர்மமும் புண்ணியமும் அது போக வழிபாடும் தான் வந்து இறை நம்பிக்கை தான் நம்மளை வந்து அந்த நிலை இன்னும் சிறப்பான நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்ற மாதிரி எப்பயுமே வந்து கடகராசிக்காரர்களோட எண்ணங்கள் வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எண்ணங்களெல்லாம் வந்து க செயலாக மாறுறதுக்கும் அதை நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் கையில் வந்து சேர்றதுக்கும் ஒரு அற்புதமான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு Sukran ஓட அருளாலையும் குருவோட அருளாலையும் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பான முறையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து க மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.